வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் தினசரி கொள்முதல் செய்யப்படும் தேங்காய் விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுவதும் பாருங்கள். இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் ஷேர் செய்யுங்கள். இன்று அவல்பூந்துறையில் நடந்த தேங்காய் ஏலத்தில் இரண்டாயிரம் கிலோ தேங்காய் விற்பனையானது. ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் இருபத்தி ஏழு ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ முப்பத்தி ஒரு ரூபாய் அறுபது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. இன்று முத்தூரில் நடந்த தேங்காய் கொள்முதல் ஏலத்தில் ஐந்தாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது தேங்காய்கள் விற்பனையானது. ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் இருபத்தி ஆறு ரூபாய் பதினைந்து காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ முப்பது ரூபாய் எண்பது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மடத்துக்குளத்தில் பதினாறாயிரம் கிலோ தேங்காய் விற்பனையானது. ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் இருபத்தைந்து ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ இருபத்தி ஏழு ரூபாய் ஐம்பது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. நெகமத்தில் ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ முப்பத்தி ஒரு ரூபாய் ஐம்பது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. பேராவூரணியில் ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் இருபத்தி எட்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ முப்பது ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. பொள்ளாச்சியில் ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ முப்பத்தி ஒரு ரூபாய் ஐம்பது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. கோவையில் ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் இருபத்தி எட்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ முப்பது ரூபாய் ஐம்பது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. தேனியில் பச்சை தேங்காய் ஒரு கிலோ குறைந்தபட்சம் இருபத்தி எட்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ இருபத்தி ஒன்பது ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. பொள்ளாச்சியில் ஒரு தேங்காய் குறைந்தபட்சம் பத்து ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு தேங்காய் பதினேழு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. தென்காசியில் ஒரு தேங்காய் குறைந்தபட்சம் ஒன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு தேங்காய் பதினாறு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. கிருஷ்ணகிரியில் ஒரு தேங்காய் குறைந்தபட்சம் ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு தேங்காய் பதினோரு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது.
இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் விவரங்கள் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யவும். இதர விவசாய விளைபொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனல் பிளேலிஸ்ட்டை பாருங்கள். நன்றி, வணக்கம்.